السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلن يؤخر الله نفسا إذا جاء أجلها. فقال رسول الله صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات الموت. صدق الله وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், வல்லோர்கள், நல்லோர்கள், குறிப்பாக இஜும்மாவுடைய நாளில் அமர்ந்திருக்கும், மேலும் அமர இருக்கும் நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுடைய எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளும் எல்லா விதமான நலவுகளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா புனிதமாக புனிதமாக திகழக்கூடிய ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூட்டியது போல நாளை மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அல்லாஹு தஆலா வாழும் காலத்திலே எல்லா விதமான பலா முசீபத்துகளையும் விட்டு நீங்கி எல்லா விதமான நலவுகளையும் பெற்று, குறிப்பாக திடீர் மரணங்கள், வாகன விபத்துகள், திடீர் ஆபத்துகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. மௌத்துடைய தருணத்தில், சக்கராத்துடைய நேரத்தில், கடைசி மூச்சுடைய சமயத்தில் கலிமாவோடு இஹ்லாஸோடு அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தோடு மரணிக்கும் நல் மௌத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், கண்ணியத்திற்குரிய பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கனவான்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால புனிதமான ஜமாத்துல் ஊலாவுடைய மாதத்தின் கடைசி ஐந்தாவது ஜும்மா அவையிலே ஜமாத்துல் ஆஹிருடைய மாதத்தின் ஆரம்ப எல்லையை அடைய இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மஸ்ஜிதிலே நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாருங்கள், இன்னும் கண்ணியமான சிறப்பு மிகுந்த புனிதமான மூன்று மாதங்களை அடைவதற்கு இன்னும் ஒரு மாதமே இடையில் இருக்கிறது. புனிதமான ரஜபுடைய மாதம், ஷஅபானுடைய மாதம், ரமதானுடைய மாதம், அடுத்து அடுத்து கண்ணியமான முறையில் திகழக்கூடிய அந்த மாதங்கள் அடைவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னும் ஒரு மாதமே நமக்கு இடைவெளியில் வைத்துள்ளார். ஆக அல்லாஹ் தஆலா புனிதமான அந்த ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்திலே ஏதோ ஒரு வார்த்தையாக சொல்லிவிட்டார்கள். கியாமத்துடைய நாளுக்கு முன்பு காலங்கள் நேரங்கள் அதிவேகமாக ஸ்பீடாக ஒரு வருடம் ஒரு மாதமாக, ஒரு மாதம் ஒரு வாரமாக, ஒரு வாரம் ஒரு நாளாக, ஒரு நாள் ஒரு மணி நேரமாக இப்படி கழிப்பதை நீங்கள் காணுவீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இன்றைக்கு கண்கூடாக, இன்றைக்கு தெல்ல தெளிவாக அதை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்க அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போதான் ரமதானுடைய மாதத்தை அடைந்து நோன்புகளை வைத்து பெருநாட்களை முடிந்து இப்போதான் நாம் அமர்வதை போல இருக்கு. இப்போதான் ரஜபுடைய மாதத்தில் மிஅராஜுடைய இரவிலே, ஷாபானுடைய மாதத்தில் பராத்துடைய இரவிலே முடித்து இன்றைக்கு நாம் இருப்பதை போல இருக்கின்றோம். ஆனா இப்போ அடுத்து ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம், ரமதானுடைய மாதத்தை நாம் அடைய போகின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப எவ்வளவு வேகமாக இன்றைக்கு நாட்கள் கழிந்து கொண்டு இருக்கிறது. இந்த வரிசையில் சென்ற வாரம்தான் நாம தமிழ்நாடு அதையும் தாண்டி இந்தியா முழுக்க இன்றைக்கு மக்கள் பெரும்பாலும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த SIR சம்பந்தமாக நாம் பார்த்தோம். இந்த ஒரே ஒரு வாரத்திற்குள் இன்றைக்கு உள்ள ஒரு ஜும்மாவில் இன்றைக்கு பெரும்பாலும் பேசப்படக்கூடிய, பெரும்பாலும் பரவலாக இன்றைக்கு பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக என்ன ஆயிருக்குன்னு சொன்னா, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு வாரம் அந்த இடைப்பட்ட நாளில் நவம்பர் 16ஆம் தேதி ஒரு 5 நாட்களுக்கு முன்பு நடந்த ஹைதராபாத்திலிருந்து உம்ராவிற்கு புறப்பட்டு சென்ற நபர்கள் ஒரு கடுமையான விபத்தில் சிக்கி அவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைந்தார்கள். அப்போ இந்த சமயத்திலே இது போல விபத்துகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் சற்று துன்யாவுடைய சிந்தனைகளை வெளியே வைத்துவிட்டு மரணம் சம்பந்தமான சிந்தனைகளை, இன்றைக்கு மரணம் எந்த அளவுக்கு மனிதனை துரத்தி கொண்டு இருக்கின்றன, எந்த அளவுக்கு இன்னைக்கு மனிதன் மரணத்தை மறந்தவனாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான், திடீர் விபத்துகளை விட்டு நாம் பாதுகாப்பு பெற என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மவுத்து நல்ல முறையில் அமைய, நம்முடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக அமைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நாம கவனிப்போம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்திலே படைத்த எல்லா படைப்பினங்களுக்கும் எல்லா மஹ்லூகாத்துகளுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு நியதியை வைத்திருக்கின்றான். துவக்கம் கண்ட எல்லா படைப்பினங்களும், ஆரம்பம் கண்ட எல்லா படைப்பினங்களும் அவர்கள் முடிவையும் காண வேண்டும், ஒரு இறுதியையும் அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உறுதியாக ஒரு நியதியை அல்லாஹ் கண்டிப்பாக வைத்திருக்கின்றான். அதிலேயும் குறிப்பாக இந்த மனித சமுதாயம் இருக்கிறதே, அந்த மனிதன் பிறந்த அவனுடைய தாயுடைய வயிற்றுடைய அந்த கருவில் அவன் உருவான போதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மனிதனுடைய மரணம் எப்போது, எங்கு, எந்த நேரத்தில், எந்த நிலையில், எந்த வயதில் நிகழும் எல்லாமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுடைய அந்த ஆரம்ப அந்த துவக்கத்திலே அல்லாஹ் தஆலா மனிதனுடைய மௌத்தை அல்லாஹ் நிர்ணயித்து விட்டான். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு மரணம் பல விதமாக நாம பார்க்கலாம். சில நபர்கள் நோய்வாய்ப்பட்டு, சில நபர்கள் படுத்த படுக்கையாகவே நீண்ட நாட்களாய் இருந்து, இன்னும் சில நபர்கள் அல்லாஹ் தஆலா அவருக்கு இயற்கையான முறையிலே இலகுவான முறையிலே அல்லாஹ் அவருக்கு மரணத்தை தருகின்றான். இன்னும் சில நபர்களுக்கு அல்லாஹ் திடீர் மரணங்களை அல்லாஹ் கொடுக்கின்றான். மரணத்திற்குரிய எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத நபர்கள், அவர்களுக்கு எந்த விதமான நோயும் இல்லாத நபர்கள், எந்த விதமான பாதிப்பும் இல்லாத நபர்களுக்கு அல்லாஹு தஆலா திடீரென்று மரணங்களையும் இன்றைக்கு சமீப காலமாக நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ திடீர் மரணங்கள் இன்றைக்கு பரவலாக கொத்து கொத்தாக மனிதர்கள் மரணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த திடீர் மரணங்கள் இன்றைக்கு நமக்கு நிகழ்ந்துருச்சுன்னா திடீர் மரணங்கள் நமக்கு நிகழ்ந்து விட்டது என்றால் அந்த மரணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய தயாரிப்பை இன்னைக்கு நாம என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம்? திடீர் மரணங்களுக்கு முன்பே முன் எச்சரிக்கையாக, முன் தயாரிப்பாக இன்னைக்கு நாம என்ன தயாரிப்புகளை செய்து கொண்டு இருக்கின்றோம்? மரணத்திற்கு முன்பே மௌத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கைக்காக, நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்காக வேண்டி அல்லாஹு தஆலா திடீர் மரணங்களை கொடுத்து விட்டால் அதற்கு முன் தயாரிப்பாக இன்னைக்கு நாம என்ன செய்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே வழி நெடுக அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தை, ஃபலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. மனிதனுக்கு அவனுடைய தவணை வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி கூட முந்தவும் மாட்டான், பிந்தவும் மாட்டான். அந்த மனிதன் கூட்டாக இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது பஜார்களிலே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அல்லாஹு தஆலா அவனுடைய டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா உடனே அல்லாஹு தஆலா அவனுடைய உடலில் இருந்து ரூஹை அல்லாஹ் பறித்து விடுவான். அன்பானவர்களே, மரணத்திற்கு நேரமும் தெரியாது, இடமும் தெரியாது, தகுதியும் தெரியாது, வயதும் தெரியாது. அல்லாஹு தஆலா இந்த மனிதனுக்கு இந்த நேரத்திலே மரணத்தை நிர்ணயித்து விட்டால், ரூஹை வாங்க வேண்டும் என்று அல்லாஹ் நிர்ணயித்து விட்டால் உடனே அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவான். உலகத்துல வாழக்கூடிய எல்லா படைப்பினங்களும், காடாக இருக்கட்டும், மலையாக இருக்கட்டும், கற்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், ஜிங்களாக இருக்கட்டும், ஊர்ந்து செல்லக்கூடிய, பறந்து செல்லக்கூடிய, தாவி செல்லக்கூடிய எந்த ஒரு ஜீவராசிகளாக இருந்தாலும் அல்லாஹு தஆலா உலகத்திலே எல்லா படைப்பினங்களையும் ஒரு நாள் அழித்தே தீருவான். அல்லாஹ் சூரத்துர் ரஹ்மான்ல ரொம்ப அழகாக அல்லாஹ் பேசுவான். குல்லு மன் அலைஹா ஃபான். உலகத்தில் இருக்கக்கூடிய, பூமியில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களையும் நாம் ஒரு நாள் அழித்து விடுவோம். இந்த வசனம் இறங்கிய உடனே மலக்குமார்கள்லாம் என்ன செஞ்சாங்களா? சந்தோஷப்பட்டார்கள். அப்போ பூமியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தானே அழிவு, நாம வானத்திற்கு மேலதானே இருக்கின்றோம், அல்லாஹ் தஆலா நம்மளை அழிக்க மாட்டான், நமக்கு மௌத்து இல்லை, நாம நிரந்தரமாக இருப்போம் என்பதாக மலக்குமார்கள் சந்தோஷப்பட்டார்கள். உடனே அல்லாஹ் சிறிது நாட்களிலேயே அல்லாஹ் மறு வசனமாக இறக்குகின்றான், வயபுகா வஜ்ஹு ரப்பிக்.
வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் கூறுகின்றான், பூமியில் மட்டுமல்ல, வானம் பூமி ஈருலகத்திலேயும் என்னுடைய வஜ், என்னுடைய ஜலாலியத், என்னுடைய நூரானியத், என்னுடைய அந்த அர்ஷை தவிர எதுவுமே ஈருலகத்திலும் இருக்காது. எல்லாத்தையுமே நாம் அழித்தே தீர்வோம் என்று அல்லாஹ் சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் வசனத்தில் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள், மறு வசனத்தில் பயந்தார்கள். அல்லாஹ் மலக்குல் மௌத்துக்கே அல்லாஹ் மௌத்தை வச்சிருக்கிறாங்க, மௌத்துக்கே அல்லாஹ் மௌத்தை வைத்துள்ளார். எல்லாமே முடிந்த பிறகு இஸ்ராயீல் மலக்கு போய் நிற்பார். அல்லாஹ் கேட்பான், இன்னும் யார் இருக்கிறார் இஸ்ராயீலே? யா அல்லாஹ், நான் இருக்கின்றேன், நீ இருக்கின்றாய், பிறகு மலக்குமார்கள் இருக்கிறார்கள், இஸ்ராஃபில் இருக்கிறார், மீகாயில் இருக்கிறார், அவர்களுடைய ரூஹையும் வாங்கிவிடு. கடைசியா யார் இருக்கிறார்? யா ரப்பே, நான் மட்டும் தான் இருக்கின்றேன், நீயே உன்னுடைய ரூஹை வாங்கிக்கொள். இஸ்ராயீல் மலக்கு சொல்வாங்க, யா அல்லாஹ், ஆதம் நபி காலத்திலிருந்து இதுவரை கியாமத்து வரை எத்தனையோ நபர்களுடைய ரூஹை நான் வாங்கி இருக்கிறேன். மௌத்துடைய பயம்னா என்னன்னு எனக்கு தெரியாது, மரண வலினா எனக்கு என்னன்னு தெரியாது, மரண அந்த கடுமையான நிலைமை என்னன்னா எனக்கு தெரியாது. ஆனா இப்போ நீ சொன்ன உடனே அந்த மரணத்துடைய பயத்தில் நான் மிகவும் பதறி போகிறேன், ரொம்ப பயமாக இருக்கிறது ரப்பே. மரண வலி எப்படி இருக்குமோ, அந்த ரூஹ் எடுக்கும் பொழுது அந்த கடுமையான நிலைமை எப்படி இருக்குமோ என்பதாக அந்த மௌத்தே பயப்படும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா மௌத்தை எப்பொழுது எந்த இடத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுப்பார் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மரணத்தை பற்றி இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு மரணத்தை கண்டு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இன்னைக்கு நாம் மரணத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றோமா? அல்லாஹ் எனக்கு எந்த நிலையில் மௌத்தை கொடுப்பான்? நான் பாவங்களை செய்து கொண்டிருக்கும் போதா, அல்லது நன்மையானவற்றை செய்து கொண்டிருக்கும் போதா, அல்லது எனக்கு கெட்ட மௌத்து வருமா, நல்ல மௌத்து வருமா, அல்லது என்னுடைய இறுதி முடிவு எப்படி முடியும், என்னுடைய இறுதி நேரம் எப்படி முடியும், துன்யாவுடைய விஷயங்களை சொல்லிக் கொண்டா அல்லது கலிமாவை சொல்லிக் கொண்டா என்னுடைய இறுதி நேரம் முடியும், இதை பற்றி இன்றைக்கு நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றோமா? கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, இன்ன மின் அலாமாத்தி ஸாஆ, கியாமத்துடைய முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? ஐ யக்சுர மௌத்துல் ஃபுஜ்ஆ, திடீரென்று மரணங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். நல்லாவே இருந்தாரு, நல்லாவே பேசிக்கொண்டே இருந்தாரு, திடீரென்று இப்படி ஆச்சு. அவருடைய கைகளால் நெஞ்சை பிடித்தார், உடனே சாய்ந்து விட்டார். திடீரென்று நல்லாவே தொழுவ வந்தாரு, வெளியே போன உடனே என்ன ஆச்சுன்னு தெரியல, மவுத் ஆயிட்டார். அன்பார்ந்தவர்களே, எல்லாமே கியாமத்து நாளுடைய அடையாளங்கள். திடீர் மரணங்கள் இன்னைக்கு நாம சர்வ சாதாரணமாக இன்னைக்கு நாம பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அல்லாஹ் சில நபர்களுக்கு அந்த திடீர் மரணங்களை நல்லதாக ஆக்கி வைத்திருப்பார், சில நபர்களுக்கு கெட்டதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருப்பார். இன்னைக்கு நாம கேட்டிருக்கோம் நிறைய விஷயம். திடீர் மரணம் ஜும்மாவுடைய மேடைகளில், ஜும்மாவுடைய நாளில் எத்தனையோ சம்பவங்களை நாம கேட்டிருக்கின்றோம். ஃபஜருடைய தொழுகையில சஜிதாவுடைய ஆயத்தை இமாம் ஓதிக்கொண்டே இருப்பார், திடீரென்று மரணம். இப்போ கூட செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில், மீனம்பூரில் பயான் பேசிக்கொண்டே இருந்தார்கள், திடீரென்று மரணம். குத்துபாவை செய்து கொண்டே இருக்கிறார்கள், திடீரென்று மரணம். மரணத்திற்குரிய எந்த ஒரு அறிகுறியும் காண முடியாத நபர்களுக்கு இன்றைக்கு திடீரென்று மரணங்களை இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரணமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். பண்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படி இருந்தாலும் அல்லாஹ் ஒரு விஷயத்தை அழுத்தமா என்ன சொல்றான் தெரியுமா? ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்க எப்படி மௌத்தாரீங்கன்னு சொல்லி நான் பார்க்க மாட்டேன். அதாவது நீங்க கடுமையான விபத்தில் சிக்கி மௌத்தாகுகிறீர்களா, அல்லது நன்மையானவற்றை செய்து கொண்டு மௌத்தாகிறீர்களா, அல்லது பாவமான விஷயத்தை செய்து நீங்கள் மௌத்தாகிறீர்களா, அதெல்லாம் அடுத்த கட்டம். எப்படி மௌத்தானாலும் இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர நீங்க மௌத்தாகி விடாதீர்கள். கடைசி நிமிடத்தை நான் பார்க்கின்றேன். நீங்க ஈமானோடு பிறந்துட்டீங்க, ஈமானோடு வளர்ந்துட்டீங்க, ஈமானோடு வாழ்ந்தீங்க, அது பெரிய விஷயம் அல்ல. கடைசியா மௌத்தாகும் பொழுது எப்படி மௌத்தாகுகிறீர்கள்? கலிமாவோடு மௌத்தானால் அல்லாஹ் அந்த மௌத்தை நல்ல மௌத்தாக கருதுகின்றார். கலிமா வரலன்னு சொன்னா நாளை மறுமையில் கடுமையான கை சேதப்படுபவர்களாக நாம் ஆகுவோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு காலம் வரும், திடீரென்று மரணங்கள் அதிகமாக ஆகும். இந்த காலம்தான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அஸ்பஹத ஃபலா தன்திரில் அம்சா. காலையில் நீங்கள் ஆனால் மாலையை எதிர்பார்க்காதீர்கள். வஇதா அம்சைத ஃபலா தன்ததிரில் அஸ்பா. மாலையில் நீங்கள் ஆனால் அடுத்து காலை, அடுத்து மறுநாள் காலையை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். அல்லாஹ் எப்போ எப்படி மௌத்த கொடுப்பான்னு சொல்ல முடியாது. திடீரென்று மரணங்கள் இன்னைக்கு அதிகமாகி கொண்டே இருக்கும். அதனால ஒவ்வொரு நொடியும் மரணத்தை கண்டு பயந்தவர்களாகவே நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி. பண்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இன்னைக்கு அப்படித்தானே நடந்து கொண்டே இருக்கு.
பல வாகனங்களின் மூலமாக, விமான விபத்துகளின் மூலமாக, பஸ்ஸுகளிலே, ரயில்களிலே, விமானங்களிலே, டூ வீலர்களிலே திடீரென்று ஆபத்துகள், ஒரே செகண்ட் தான், கண் சிமிட்டும் நேரத்தில் அவர்களுடைய ரூ பிரிந்து விடுகிறது. அந்த அடிப்படையில தான் ஒரு 5 நாட்களுக்கு முன்பு ஹைதராபாத்திலிருந்து கிளம்பி போன, உம்ராவிற்கு கிளம்பி போன நபர்களுடைய மரணம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் இன்னைக்கு ஆச்சரியப்படுத்திக் கொண்டிருக்கிறது. நாம ஒண்ணும் அவர்களுடைய பிளாஷ்பேக்கை கேட்டு, அவர்களுடைய நிகழ்வை கேட்டு நாம ஒன்றும் ஒரு கதையாக நாம பார்ப்பது அல்ல. அல்லாஹு தாலா அதன் மூலமாக நமக்கு என்ன ஒரு பாடத்தை நமக்கு கொண்டு வருகின்றார். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய நிகழ்வு கேட்டா அல்லாஹ் இப்படியுமா மௌத்தாக வைத்திருப்பார், அவர்களுக்கு இப்படியுமா மௌத்து நிகழும் என்ற ஒரு கோர செய்தி, ஒரு கவலையான செய்தி, ஆச்சரியமான செய்தி நம்முடைய உள்ளத்திலே நிகழக்கூடும். இந்தியாவிலிருந்து ஒரு 54 நபர்கள் ஹைதராபாத்திலிருந்து என்ன செஞ்சாங்க? உம்ராவிற்கு போனார்கள். நவம்பர் 9ஆம் தேதி கிளம்புனாங்க. நவம்பர் 9இலிருந்து நவம்பர் 23ஆம் தேதி வரை அவர்களுடைய உம்ராவுடைய காலம். புறப்பட்டு சென்ற பிறகு மக்காவிலே எல்லா விதமான கடமைகளையும் முடித்து நவம்பர் 16ஆம் தேதி மதீனாவிற்கு போகலாம் என்பதாக சொல்லி கிளம்புகிறார்கள். 54 நபர்களில், அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 54 நபர்களில் 46 பேர் அந்த பஸ்ல போனாங்க. மீதி 4 பேரு நாங்க கார்ல வரோம் என்பதாக மதீனாவிற்கு புறப்பட்டார்கள். இன்னும் 4 நபர்கள் நாங்கள் மக்காவிலேயே இருந்து கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது தங்கடங்களை தெரிவித்து அவர்கள் அங்கேயே இருந்து விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு மௌத்து எழுதல, அல்லாஹ் அவர்களுக்கு ஹயாத்தை நாடி விட்டார். பஸ்ஸிலே என்ன செஞ்சாங்க? 46 நபர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். பொதுவாக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனா பத்ர் என்ற அந்த இடத்தை தாண்டி தான் என்ன செய்வாங்க? ஹாஜிகள் உம்ராவுக்கு போகக்கூடியவர்கள் போவார்கள். அப்படி இவர்களும் என்ன செஞ்சாங்க? பத்ருடைய அந்த இடத்திலே எல்லாத்தையுமே பார்த்து விட்டு ஜியாரத்தை செஞ்சுட்டு திரும்பவும் கிளம்புறாங்க. முஃப்ரிஹாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடம், அந்த முஃப்ரிஹாத்திலிருந்தே மதீனாவிற்கு இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் தான் தொலை தூரமே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் டிராவல் செஞ்சு வந்துட்டாங்க. எவ்வளவு ஆசையோடு வந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹ்வை நாம பார்க்க போறோம், ரசூலுல்லாஹ்வுடைய மஸாரை ஜியாரத்து செய்ய போறோம், மதீனாவை நாம் பார்க்க போகிறோம். அந்த ஏக்கத்தோட வந்து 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 கடைசியாக ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு தொலை தூரத்திலே ஒரு டீசல் டேங்க் லாரியில மோதி கடுமையான விபத்தில் எரிந்து சாம்பலாகி அவர்கள் வஃபாத்தாகி ஷஹீதாகி விட்டார்கள். அங்கிருந்து வரக்கூடிய செய்தி என்னன்னா, சில நபர்களுடைய உடல் அடையாளமே தெரியாத அளவிற்கு மாறி போனது.
அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலே ஏன் ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த 46 நபர்களில் ஒரே ஒருத்தரை மட்டும் அல்லாஹ் காப்பாற்றி விட்டார். முஹம்மது ஷுஐப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு 35 ஒரு வாலிபர் முஹம்மது ஷுஐப் அவர்கள் எப்படி தப்புனாங்க? அந்த பஸ்ல ஏறும் போதே அவர் சொன்னாரு, நான் என்ன செய்யறேன், டிரைவருக்கு பக்கத்துல நான் போய் பேசிக்கிட்டே நான் வருகிறேன் என்பதாக சொல்லி முன்னாடி அவர் என்ன செஞ்சிட்டாரு, அமர்ந்து விட்டார். அன்பானவர்களே, அங்க உள்ள பஸ் நம்முடைய ஊர்களை போல அல்ல, எல்லாம் லக்ஸரியான ஒரு பஸ். எப்படி பிளைட்டுகளில் ஏற்பாடுகள் இருக்குமோ அது போல அந்த லக்ஸரி பஸ்ஸுகளில் என்னங்க அது போல ஏற்பாடுகள் இருக்கும். எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். அங்க டிரைவர் அந்த பட்டனை அழுத்தினால் தான் எல்லாரும் வெளியே போக முடியும், அந்த எக்ஸிட்டுடைய கதவுகள் ஓபன் ஆகும். அப்படி இருக்க இவர் எப்படி தப்பித்து இருப்பார் என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வரும். எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம். அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? முன்னாடி பேசிக்கிட்டே வராரு. திடீரென்று அந்த லாரியிலே, அந்த டேங்க் லாரியிலே பஸ் மோதிய உடனே ஏதோ ஒரு பெரிய விபத்து ஏற்பட போகுதுன்னு சொல்லி அவரே அந்த கண்ணாடியை, அந்த முன்னாடி உள்ள அந்த கண்ணாடியை உடைத்து போய் என்ன செஞ்சிட்டார், கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்த பிறகு அவருடைய தாத்தா, அவருடைய மாமா, அவருடைய பாட்டி, இந்த 3 நபர்களும் அவருடைய கண்களுக்கு முன்னாலேயே எரிவதை அவர்கள் அவ்வளவு துக்கத்தோடு பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆனா எதுவுமே செய்ய முடியல. கடைசியா அவரை ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி வந்த இணையதளங்களில் அவர் நலமாக இருக்கிறார் என்ற ஒரு செய்தி வந்து விட்டது. பண்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பாருங்கள். இதிலேயே ஒரு பெரிய கவலையான செய்தி என்ன தெரியுமா? அந்த 45 நபர்களில் ஒரே ஃபேமிலியை சேர்ந்த 18 நபர்கள், ஃபேமிலி கூட சொல்ல முடியாது, அல்லாஹ் ஒரு பரம்பரையை அல்லாஹ் நீக்கி விட்டான். நஸ்ருத்தீன் என்று சொல்லப்படக்கூடிய 70 வயதானவர், அவருடைய மகன், அவருடைய மகள், அவருடைய மருமகள், அவருடைய மருமகன், அவருடைய பேர பிள்ளைகள் எல்லாத்தையுமே சேர்த்து அல்லாஹ் ஒரு 3 தலைமுறையை, 3 பரம்பரையை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டான். இப்ப கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா வருடம் வருடம் இது போல செய்திகளை, மரண செய்திகளை, திடீர் மரணங்களை அல்லாஹ் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறான். அதை யோசித்து இன்னைக்கு நாம மரணத்துடைய தயாரிப்புகளை இன்னைக்கு நாம செய்கின்றோமா? அப்போ அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விஷயத்துக்கு வரலாம். அப்போ எனக்கும் கெட்ட மௌத்து வரக்கூடாது, எனக்கும் நல்ல மௌத்து வர வேண்டும், திடீர் மரணங்களை விட்டு நான் பாதுகாவல் பெற வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்யணும்? அதற்கும் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு ஒரு அழகான மூன்று விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். முதல் விஷயமா, இன்னைக்கு திடீர் மரணங்கள் சொன்னாலே பெரும்பாலும் இன்னைக்கு இருதய நோயினால், ஹார்ட் அட்டாக்கின் மூலமாக என்னங்க இன்னைக்கு திடீரென்று மரணங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அப்போ அதான் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மன அமைதிக்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? தொழுகை தான். சஹாபாக்கள் மன குழப்பத்தில் இருந்தால், மன சிந்தனையில் இருந்தால், மன கவலையில் இருந்தால் உடனே ஒது செய்வார்கள், பள்ளியிலே போய் தக்பீர்களை கட்டி தொழுது கொள்வார்கள். இதிலே ஒரு பெரிய விஷயம், 5 வேளை தொழுகையாளிகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கண்டிப்பாக கெட்ட மௌத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அவர்களுடைய மௌத்தின் கடைசி மூச்சில் கலிமாவை சொல்லக்கூடிய நசீபையும் அல்லாஹ் கொடுத்து விடுவான் 5 வேளை தொழுகையாளிகளுக்கு. இரண்டாவது சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்-சதகத்து துத்ஃபிஉ கதபுர் ரப்பி வ தத்ஃபஉ மையிதத்து சூ. சதகாவை அதிகமாக செய்யுங்கள், ரப்புடைய கோபத்தை அணைக்கிறது, அது போக கெட்ட மரணங்களை விட்டு உங்களை தடுத்து வைக்கிறது. மூன்றாவதாக சொன்னார்கள், இன்னல் பிர்ர பிவாலிதைஹி லா யமூத்து மையிதத்து சூ. பெற்றோர்களை நல்ல முறையில் பார்த்தவன், பெற்றோர்களை நோவினை செய்யாமல், பெற்றோர்களுடைய மனதை நோகடிக்காமல், பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு பெற்றோர்களுடைய மனதை குளிரச் செய்து பெற்றோர்களுக்கு உபகாரங்களை செய்து வாழ்ந்தவன் இருக்கிறானே, அல்லாஹு தஆலா அவனுக்கு லா யமூத்து மையிதத்து சூ, அல்லாஹ் ஒருபோதும் அவனுக்கு கெட்ட மௌத்தை, திடீர் மரணத்தை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கவே மாட்டான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. இப்போ அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில இந்த மூன்று விஷயங்களையும் நாம் பின்பற்ற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மரணத்தை ஒவ்வொரு நாளும் அதிகமாகவும் வேண்டாம், குறைந்தபட்சம் ஒரு 2 முறை அல்லது 3 முறை மரணத்தை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மரணத்திற்கும் முன்பு செய்யக்கூடிய முன் தயாரிப்பை, அந்த தயாரிப்புகளை செய்யக்கூடிய வழிகள் அல்லாஹ் உங்களுக்கு காண்பித்து விடுவான். ஆக ஒவ்வொரு நாளும் மரணத்தை பற்றி, மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய கபர் வாழ்க்கையை பற்றி, அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மஹ்ஷர் மைதானத்தை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த துனியாவுடைய வாழ்க்கை உங்களுக்கு சரியாகிவிடும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. ஆக கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திடீர் மரணங்கள் அல்லாஹ் சில நபர்களுக்கு நல்லதாகவும் அமைக்கின்றார், அல்லாஹ் சில நபர்களுக்கு கெட்டதாகவும் அமைக்கின்றார்.
நாம இபாதத்துகளை செய்து கடைசி வரை நல்ல மனிதர்களாக வாழ்ந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் மௌத்து ஜஸ்ருன் யுர்சிலுல் ஹபீப இலல் ஹபீபி. இந்த திடீர் மரணம் இருக்கிறது நல்ல அடியார்களுக்கு. அவர் நினைக்கிறார், நான் என்னுடைய ஹபீபை சந்திக்க வேண்டும், அல்லாஹ்வும் நினைக்கின்றார் என்னுடைய ஹபீபை நானும் சந்திக்க வேண்டும் என்பதாக சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த அடியாரை மிக விரைவாக அழைத்துக் கொள்கிறார். கெட்ட நபர்களுக்கு அல்லாஹ் என்ன வைக்கிறான் தெரியுமா? மௌத்துல் ஃபஜ்அதி அஹ்தது ஆசிஃப். கெட்ட நபர்களுக்கு அல்லாஹ் திடீர் மரணத்தை கொடுத்துட்டான். துனியாவுடைய சிந்தனையில நாம இருந்து மௌத்தாகி விடுகின்றோம், பாவங்களை செய்து கொண்டே மௌத்தாகி விடுகிறோம் என்று சொன்னால் இந்த மௌத்து இருக்கிறதே அது ரப்புடைய அஹ்லா, அது கோப பிடி என்பதாக அருமை நாயகம் முத்து முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. இப்போ கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த திடீர் மரணம், கெட்ட மரணம் எல்லாத்தையும் விட்டு நாம பாதுகாப்பாக இருக்கணும். நல்ல மௌத்து நமக்கு வரணும், நம்முடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக அமையணும்னு சொன்னா இந்த மூன்று விஷயங்களையும் நாம் பின்பற்றி வாழ்வோம். ஆக அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துவா செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய மௌத்துடைய தருணத்திலே, கடைசி மூச்சுடைய சமயத்திலே கலிமாவை ஓதி இஹ்லாஸோடு மன தூய்மையோடு அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தோடு, குறிப்பாக அந்த உம்ராவிலே எப்படி வஃபாத்தானார்களோ, தல்பியாவை சொல்லிக்கொண்டே எப்படி வஃபாத்தானார்களோ, திலாவத்துகளை திக்ருகளை தஸ்பீகளை செய்து கொண்டே எப்படி வஃபாத்தானார்களோ, அப்படிப்பட்ட நல்ல மௌத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. அந்த உம்ராவிலே வஃபாத்தானவர்களுடைய அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து அவர்களுக்கும் அல்லாஹ் உயர்ந்த சுவனத்தை நசீபாக்கி அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் சபரன் ஜமீலா என்று சொல்லப்படக்கூடிய அழகிய பொறுமையும் அல்லாஹ் அவர்களுக்கு நசீபாக்குவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொண்டு கடைசி வரை ஈமானோடு வாழக்கூடிய நசீப் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.